நம்ம தம்ப்நெயில் பார்த்துட்டு உள்ளே வந்த நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் அதிகமாக கேள்விப்பட்டிருப்பீங்க, கோழிகள் வளர்த்தேன் அதில் நஷ்டமாயிட்டேன், கோழி பண்ண ஆரம்பித்தேன் அதில் நஷ்டமாயிடுச்சு, இப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனால் இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 10 கோழிகள் வளர்க்குறது மூலமாக நமக்கு ஒரு மாதத்துக்கு எவ்வளோ வருமானம் வருது, அதிகப்படியான வருமானம் வர்றதை நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு 3 முறைகளில் நம்ம இதை வளர்க்கலாம். மொதல் முறை எப்படின்னா, கோழிகள் விற்பனை. அதாவது நீங்கள் ஒரு 6 மாத காலம் வளர்த்து ஒரு கோழி வந்து 600 ரூபா அப்படின்னு சொல்லி விற்றீங்கன்னா 10 கோழி வந்து 6000 ரூபாய்க்கு போகும். ஆனால் இந்த வருமானம் வர்றதுக்கு நீங்கள் 6 மாதம் வளர்க்கணும். ரெண்டாவது முறை முட்டை விற்பனை. 10 கோழிகளுக்கு ஒரு நாளைக்கு 3 முட்டை கிடைக்கும். அப்போ 30 நாளைக்கு கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா 90 முட்டை கிடைக்கும். ஒரு முட்டை சராசரியாக 15 ரூபாய்க்கு நீங்கள் விற்றீங்கன்னாலும் 90 முட்டைக்கு உங்களுக்கு வந்து மாதம் 1350 ரூபா கிடைக்கும். இந்த முறையில் முட்டை விற்பனை பண்ணிங்கன்னா 1350 ரூபா கிடைக்கும். மூன்றாவது முறையான விற்பனை எப்படின்னா, குஞ்சுகள் விற்பனை. இதில் தான் நமக்கு அதிகப்படியான லாபம் கிடைக்கும். அதாவது 10 கோழி வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு மாதம் 90 முட்டை கிடைக்கும். நீங்கள் ஒரு இன்குபேட்டர் மட்டும் ரெடி பண்ணி வச்சுக்கணும். இந்த இன்குபேட்டர் மூலமாக நீங்கள் குஞ்சுகள் எடுத்தீங்க அப்படின்னா 90 முட்டைக்கு 75 குஞ்சுகள் உங்களுக்கு சராசரியாக கிடைக்கும். இந்த குஞ்சுகளை நீங்கள் 20 நாள் வளர்த்து விற்பனை பண்ணீங்க அப்படின்னா ஒரு குஞ்சு 120 ரூபாய்க்கு போகும். 75 குஞ்சுகளுக்கு 120 ரூபா கணக்கு போட்டிங்கன்னா 9000 ரூபா கிடைக்கும். இந்த வருமானம் உங்களுக்கு மாதம் மாதம் கிடைக்கும். இதுக்கு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறது ஒரு இன்குபேட்டர் மட்டும் நல்ல இன்குபேட்டராக வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த 9000ங்கிறது மாதம் மாதம் கிடைக்கும். இன்குபேட்டருக்கு நான் தனியாக எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ணலை. நானே தெர்மாக்கோல் பாக்ஸ் வாங்கி இன்குபேட்டர் செஞ்சுக்கிட்டேன். அதனால் எனக்கு பெரிய செலவு எதுவும் இல்லை. உங்களுக்கும் இன்குபேட்டர் எதுவும் வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் கான்டாக்ட் நம்பர் தரேன். இது போன்ற பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.